ஸ்கூல் படிக்கும் போது டாக்டர் ஆகணும்னு ஒரு ஆம்பிஷன் இருந்துச்சு சார். இப்போ காலேஜ் படிக்கும் போது ஒரு ஆம்பிஷன் இருக்கு. எதனால இந்த ஆம்பிஷன் வந்து சேஞ்ச் ஆகுது?
கை தட்டுங்க. டான் படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்களா? நான் வேணா டானா இருக்கட்டுமா? நான் வேணா கவிஞனா இருக்கட்டுமா? இல்லையா? அப்படி சிவகார்த்திகேயனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? சின்ன வயசுல இருந்து மாறிக்கிட்டே இருக்கும். கடைசியில தான் அவர் என்ன ஆவார்? டைரக்டர் ஆவார் இல்லையா? பாப்பா ஏதோ என்ன கேட்டீங்க? மைண்ட் சேஞ்ச் ஆகுது, ஆம்பிஷன் சேஞ்ச் ஆகுது. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன யோசிச்சீங்க? டாக்டர். இப்போ என்ன யோசிக்கீங்க? Radio jockey. Okay, அதான் உட்காருங்க. அதாவது ஒரே விஷயம்தான், சின்ன வயசுல இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு 500 பேர் இருப்பீங்களா? இந்த 500 பேர்ல உங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா போலீஸ் ஆகணும், வக்கீல் ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இந்த சர்க்கிளை தாண்டி யாருமே ஏதாவது பேசணுமா வரமாட்டோம் இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா சின்ன வயசுல நம்ம பேரண்ட்ஸு அதையே தான் திரும்ப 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 சொல்லுவாங்க. நீ என் பிள்ளை கலெக்டர் ஆயிடுவான், என் பிள்ளை கலெக்டர் ஆயிடுவான். அதே மாதிரி 12th முடிச்சு 12th first mark எடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நான் வந்து டாக்டர் ஆகி எல்லா ஏழைகளுக்கும் நான் சேவை செய்வேன் அப்படின்னு. அப்படி சேவை செஞ்சு ஒருத்தனையும் பார்க்க முடியாது, புரியுதுங்களா? அப்போ இந்த டாக்டர், கலெக்டர், இன்ஜினியர், போலீஸ் இந்த 4-5 வட்டத்தை தாண்டி சிந்திக்க மாட்டோம் சின்ன வயசுல இருக்கும்போது. ஆனா ஒரு பாப்பா சொன்னிச்சு மெச்சூர், மெச்சூர் யார் சொன்னா? அவ்வளோ ஜாலியாக இருந்துமே மெச்சூர்னு அழகாக பேசு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வயசு ஏற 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 நம்மளுடைய மனசு வந்து பக்குவப்படுது. ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் யாருன்னு ஒரு தேடல் நமக்குள்ள உருவாகும் போது அந்த விஷயங்கள் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி போகுது. ஆசைக்கும் கனவுக்குமே வித்தியாசம் இருக்கு. முதல்ல அவங்க யோசிச்சது ஆசையா இருக்கலாம், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்களாம். ஆனா இவனை ரேடியோ ஜாக்கி ஆகணும்னு கனவு காணும். கனவுக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? வயசு ஏற ஏற என் மனசை எது அதிகமாக பாதிக்குதோ, எது எனக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுதோ, எது என்னை உறங்க விடாம நான் சாப்பிடும்போது, தூங்கும்போது, சரத்குமார் ஒரு படத்துல தண்ணி குடிக்கும் போதும் அவன் நினப்பு வரும், கை கழுவும் போதும் அவன் நினப்பு வரும். கவுண்டமணி சொல்லுவாப்புல பார்த்துருப்பீங்க. இப்போ நினப்பு வருதா? இல்லைன்னா சாப்பிடும் போதும் அவன் நினப்பு வரணும், கூலியை முறுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த நினப்பு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதோ, புரியுதுங்களா? அதுதான் உங்களுடைய ஆம்பிஷன். அது உங்களை சும்மா இருக்க விடாது, புஷ் பண்ணும், திரும்ப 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 புஷ் பண்ணும்.